மீன் குழம்பு, கறி குழம்பு, பொரியல், சாம்பார், ரசம் எது வச்சு சாப்பிட்டாலும் இந்த நேரத்துக்கு வந்து கஞ்சியும் புளித்தொவையும் சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்னது வந்து அம்மியில் அரைச்சா மட்டும்தான் டேஸ்ட்டு வரும். மிக்சியில் அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு வராது. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ பாருங்கள், நான் வந்து புளி துவையல் அரைக்க போகிறேன். பூண்டு ரெண்டு பூண்டு, ஆறு மிளகாய், புளி, உப்பு, இதை வச்சு சூப்பரான துவையல் அரைக்க போகிறேன். கூட்டு, பொரியல், குழம்பு எதுவுமே தேவையில்லை. இது இந்த புளி துவையலை சாப்பிட்டுக்கிட்டே ஒரு குண்டான் சோறு சாப்பிடலாம். சூப்பரான துவையல் அரைக்க போகிறேன். எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டை வந்து உரித்து எடுத்துக்கணும், தோலெல்லாம்.
பூண்டு, ஆறு மிளகாய், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, கொஞ்சம் உப்பு, அவ்வளோதானே.
ஆமாம்,
இதை வச்சு எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம்?
இதை வச்சு ஒரு மரக்காரிசி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஒரு குடும்பமே சாப்பிடலாம் இந்த துவையலை தொட்டுக்கிட்டு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
வறுக்கையும் வேண்டியதில்லை, பொறிக்கவும் வேண்டியதில்லை.
எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, பச்சையாகவே வச்சு அரைக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகா வச்சுக்கலாம். இப்போ அரைக்கலாம். மிளகா வந்து நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் உரிச்சாச்சு பூண்டு, இப்போ அரைச்சிக்கலாம்.
அண்ணே பூண்டு அதிகம் வச்சுக்கலாம், காரம் எப்படி இருக்கும்?
ஆ, காரம் சாரமாக தான் சாப்பிடணும்.
ம் ம் இந்த மழை காலத்துக்கு காரம் சாரமாக சாப்பிட்டா தான் சளி குறையும்.
ஆ ஆமாம் ஆமாம், அதனால தான் பூண்டு துவையல் அரைக்கிறது. பூண்டு புளி துவையல்.
ம் புளித்துவையல்.
ஆ,
அண்ணே என்ன அண்ணி இங்கிட்ட அரைக்கிறாங்க, அங்கிட்ட என்ன செஞ்சுட்டு இருக்க?
ஏங்க
என்னது
அக்கா வந்து இந்த மழை பாருங்க, விடாத மழையை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழைக்கு ஏற்ற புளி துவையல் வந்து சூப்பரான துவையல அரைச்சிட்டு இருக்காங்க காரஞ்சாரமான. அந்த துவையலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டயத்துல வந்து நம்ம கஞ்சி சோறு இருந்துச்சுன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். அதனால வந்து கஞ்சி சோறு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அக்கா வந்து துவையல அரைச்சிட்டு இருக்கிறாங்க.
பூண்டு வச்சு நல்லா நைவாக அரைச்சிட்டேன். இப்போ புளி சேர்த்து அரைக்கலாம். புளி, பூண்டு, மிளகாய் எல்லாம் நல்லா வச்சு அரைச்சிட்டேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அரைக்கலாம். இப்போ அரைக்கலாம்.
என்ன வண்டி எக்ஸ்பிரஸ் மாதிரி போகுதானே?
ஆமாம் ஆமாம்,
அண்ணே சவுண்டு கம்மியாகிட்டு.
துவையல அள்ளுற டயம் வந்துட்டு இனிமேல் சவுண்டு கேட்காது.
ம்.
நம்ம என்னதான் குழம்பு வச்சு சட்டி நிறைய சாப்பிட்டாலும் இந்த துவையலுக்கு ஈடாகாதுக்கா.
நம்ம வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, பொரியல், சாம்பார், ரசம் எது வச்சு சாப்பிட்டாலும் இந்த நேரத்துக்கு வந்து கஞ்சியும் புளி துவையும் சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
நிறைய சாப்பிடலாம் ஆனந்தி,
சீக்கிரமா செரிமானம் ஆகக்கூடியது வந்து பாருங்க கஞ்சி.
செரிமானம் ஆகும். அதனால தான் இந்த மழை நேரத்துக்கு வந்து கஞ்சி புளி துவையெல்லாம் அரைக்கிறது.
ஆமா.
அண்ணே அரைச்சாச்சா?
ஆ அரைச்சாச்சு தம்பி.
எப்படி இருக்கும் டேஸ்ட்டு?
டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி.
இதாங்க எப்படி நம்புறது?
எப்படி நம்புறதுன்னா நீங்கள் வந்து நான் எடுத்தது மாதிரியே நீங்களும் அதே பொருளை எடுத்து துவை அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள்.
ம் ம்.
அப்போ தெரியும் உங்களுக்கு அதோட டேஸ்ட் எப்படின்னு. இந்த வீடியோ பார்த்த உடனேயே நீங்கள் இது மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு உடனே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா அரைச்சாச்சு, இப்போ துவையல் அள்ளிக்கலாம்.
ஒரு காலத்தில் நீ இந்த துவையல் அரைச்ச அம்மி இருக்குது பார்த்தீங்களா, போட்டு சாதத்தை போட்டு வ போட்டு பிசைஞ்சு அடிக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அம்மிலேயே சாதம். ஆமாம், ஒரு காலத்தில் என்ன, இப்போயே நம்ம ச பனைஞ்சி சமைச்சி அதை நம்ம அம்மியில் பதஞ்சி சாப்பிட்டு பார்ப்போமே.
இப்போ எல்லாம் ம்
ஆ அதே டேஸ்ட்டு தானே இப்போயும் இருக்கும்.
இருக்கும் இருக்கும் இருக்கும். இருந்தாலும் இப்போ அப்போ எவ்வளோ வறுமைகள். இப்போ குழம்பு கொண்டு கீழே ஊற்றுறோம்.
வறுமையிலையும் கொடுமை.
ஏனே இப்போ கொண்டு குழம்ப கொண்டு அரை சட்டி வச்சு என்ன பண்ணுறோம்னா கால் சட்டி கொண்டு வேஸ்ட்டாக ஊற்றிடுறோம்.
ஏ ஆமாம்,
அப்போ குழம்பு இல்லாமல் அந்த சட்டியில் போட்டு பரட்டி அடிக்கிறது.
பரட்டு அடிக்கிறது. அப்போ அவ்வளோ வறுமை.
ரஷ்யாக்கா அரைச்சி வச்ச சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
பாருங்க துவையல பாருங்க, அக்கா வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டாங்க.
இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
அண்ணே இல்லை நம்ம நம்ம அந்த காலத்தில் அரைச்சோமா அதே டேஸ்ட் இருக்குது அப்படி இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது தம்பி.
அதே டேஸ்ட் இருக்கு. புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே கரெக்டாக இருக்கு.
எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆ.
ம் நீங்கள் வீடியோ பார்த்தா நீங்கள் வந்து இந்த துவையலை அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். அதேமாதிரி விருந்தாடி வந்தாலும் நீங்கள் அரைச்சி கொடுத்தீங்கன்னா என்ன துவையலுன்னா அவங்க கண்டுபிடிக்க முடியாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக செஞ்சாலும் ஒரு பூண்டு, ரெண்டு மிளகாய், கொஞ்சம் புளி, உப்பு இதை வச்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சொன்னது வந்து அம்மியில் அரைச்சா மட்டும்தான் டேஸ்ட்டு வரும். மிக்சியில் அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு வராது. அதேமாதிரி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். உடனே அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.
நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து புளித்தோவை அரைச்சது வந்து திருப்பூரில் உள்ளது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம்லாம் வச்சு அரைச்சிருக்கிறோம். அது ஒரு டேஸ்ட்டு. இன்றைக்கி ரஷ்யாக்கா அரைச்ச துவையல் பார்த்தீங்கன்னா அவங்க அரைச்சது ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து நாங்கள் அரைச்ச துவையெல்லாம் நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.